ஒரு ஊர்ல ரொம்பவே சோம்பேறியான ஒரு பையன் இருந்தான். அவன் எந்த ஒரு வேலையும் செய்யாம ஈஸியா பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தான். சரி, அப்போ நம்ம ஈஸியா பணக்காரன் ஆகணும்னா, ரொம்ப அறிவான யார்கிட்டயாவது போய் கேட்டா, நம்ம ஈஸியா பணக்காரன் ஆயிரலாம் அப்படின்ட்டு அவன் நினைச்சான். அப்போ அவங்க அம்மா வந்தாங்க. "டேய், நம்ம தோட்டம் ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு, எவ்வளோ வருமானம் வந்துச்சு. ஆனா நீ உன் சோம்பேறித்தனத்தால தண்ணி ஊத்தாம அந்த தோட்டமே இப்ப கருகி போச்சேடா" அப்படின்னு சொன்னாங்க. அத நானும் உங்க அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு அழகா வளர்த்து வச்சிருந்தோம்டா. அதில் நீ தண்ணி ஊற்றி வளர்த்துருந்தாலே இப்போ உனக்கு தேவையான காசு கிடச்சிருக்குமே. நீயும் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கலாமேடா. அதை விட்டுக்கிட்டு உழைக்காம எப்படி சம்பாதிக்கலான்னு ஐடியா கேட்க போறேன்னு சொல்றியே. அந்த செடியெல்லாம் இப்போ பாரு, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சுல உன்னால. இவன் சோம்பேறித்தனத்தினால தண்ணி ஊற்றாம அந்த தோட்டத்தில் இருந்த மரம் செடி எல்லாமே ஒன்று ஒன்றா பட்டு போச்சு. அவங்க அம்மா எவ்வளோ சொல்லியும் இவன் கேட்கல. நான் ஈஸியாக பணக்காரன் ஆகிறேன் அப்படின்னு அவன் ஜாலியாக கிளம்பிட்டான். அவங்க அம்மாவும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இவன் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்றானே அப்படின்ட்டு சோகமாக அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. இவன் அதை பெருசாக எடுத்துக்கல. இருந்தாலும் அவங்க அம்மா சொல்கிறத சொன்னாங்க. அப்போவும் இவன் கேட்குற மாதிரி இல்லை. அவங்க அம்மா சொன்னாங்க, "சரி போனது போகட்டும்டா, கவலைப்படாத. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நம்ம புதுசாக செடி வாங்கி வச்சா அது கொஞ்சம் நல்லா வளர்ந்துரும்லடா. அதுக்கப்புறம் அது நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும்" அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவனும், "போங்கம்மா, நான் உழைக்காமையே பணக்காரனாக போகிறேன்" அப்படின்னு சொல்லிட்டான். அவங்க அம்மாவும் ரொம்ப கவலையாக அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனும் அங்கே இருந்து நான் எப்படி உழைக்காம பணக்காரனாகிறேன் பாருங்க அப்படின்னு ஜாலியாக கிளம்பி போனான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி உழைக்காம ஈஸியாக பணக்காரனாகிறேன் பாருங்க. ஆஹா, இங்கே என்ன நிறையா பூக்களாக இருக்குது, ரொம்ப அழகாக பூத்துருக்கே. அப்போ அந்த தண்ணியில் ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு இவன் பார்த்தான். அங்கேருந்து ஒரு மீன் வந்துச்சு. அந்த மீன் பேச ஆரம்பிச்சிருச்சு அவன்கிட்ட. "ஏய் தம்பி, எனக்கு ஒரு உதவி செய்ப்பா, என் தொண்டையில் ரொம்ப நாளாக வலிக்குது." அவனும் அதுக்கு கேட்டான், "என்னாச்சு உனக்கு, என்ன பிரச்சனை?" அப்படின்ட்டு. அதுக்கு அந்த மீன் சொல்லிச்சு, "ரொம்ப நாளாக என் தொண்டையில் ஒரு வைரக்கல்லை நான் முழுங்கினால ரொம்ப வலிக்குது. அதை மட்டும் நீ எடுத்து விட்டா உனக்கும் பணம் வரும், எனக்கும் என் தொண்டை சரியாகி நான் பாட்டில் ஜாலியாக இருப்பேன். எனக்கு இந்த உதவி செய்றியா?" அப்படின்னு அது கேட்டுது. அதுக்கு அவன் சொன்னான், "அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னால் வேலை செய்ய முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வர்ற காசும் எனக்கு தேவையில்லை. எனக்கு வேலை செய்யாமல் காசு வேணும். அதனால என்னால் முடியாது" அப்படின்னு சொன்னான். அந்த மீனும் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு, இப்படி ஒரு சோம்பேறி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அந்த தண்ணிக்குள்ளே குதிச்சிருச்சு. சோகமாக போயிருச்சு. இவன்லாம் எப்படி பொழைக்க போகிறான், இவ்வளோ ஈஸியாக இவனுக்கு காசு வரும்னு சொல்லியும் கேட்க மாட்றானே, நமக்கும் உடம்பு சரியாகலையேன்னு கவலையாக போயிருச்சு. நம்ம படத்துடைய ஹீரோவும், என் பொண்டாட்டிக்கு லெட்ரு வந்தால் என் பொண்டாட்டி கிட்ட தானடா கொடுக்கணும் அப்படின்ட்டு அவனும் ஜாலியாக கிளம்பி போய்கிட்டு இருந்தான். அவனும் நடந்து போய்க்கிட்டே இருந்தான். ரொம்பவே பசி எடுத்தது. அப்போ நிறைய பலாப்பழ மரங்கள்லாம் வந்துச்சு. அப்போ அவன் மனுஷன்லாம் நினச்சான், என்ன இது இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, நிறைய பலாப்பழம்லாம் பழுத்துருக்கு, ஆனால் இதெல்லாம் பிச்சு சாப்பிட்டா நமக்கு கஷ்டமாக இருக்குமே, டயர்டாகுமே, அதனால் அப்படியே போவோம். நம்ம ஏன் கஷ்டப்பட்டு இதெல்லாம் திங்கணும் அப்படின்ட்டு அவன் போய்கிட்டு இருந்தான். அங்கே நிறைய தண்ணி இருந்துச்சு. இவ்வளோ தூரம் நம்ம கையை நீட்டி எதுக்கு தண்ணியை கஷ்டப்பட்டு குடிக்கணும்? ஒரு கிளாஸில் அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதனால் இதுவும் வேண்டாம் அப்படின்ட்டு அவன் திரும்பவும் நடந்து போக ஆரம்பிச்சிட்டான். அப்போது ரொம்பவே வேகமாக தண்ணி அடித்து பறந்துக்கிட்டு இருந்தது. அதை கூட குடிக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு அவன் கிளம்பி போய்க்கிட்டான். அவன் அங்கே போயிட்டு அவர்கிட்ட சொன்னான், ஐயா நான் இந்த மாதிரி வந்திருக்கேன், எனக்கு உழைக்கவே கூடாது, ஆனால் சீக்கிரமாக பணக்காரனாகணும் அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு அவர் சொன்னார், தம்பி உழைக்காமலாம் அப்படி சம்பாதிக்க முடியாதுப்பா. அப்படியே நீ சம்பாதிச்சாலும் அது நிலைக்காது. அதனால் உனக்கு நிறைய பிரச்சனை தான் வரும். உழைச்சி நேர்மையாக சம்பாதிச்சாதான் உனக்கு வந்து அது என்றைக்கும் நிலைக்கும் அப்படின்னு சொன்னார். இவன் அதை சுத்தமாக கேட்கவே இல்லை. அப்படியா சொல்கிறீங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்புறமா அவர் சொன்னார், சரி தம்பி உழைக்காமலாம் பணக்காரனாக முடியாது. போகும்போது பார்த்து போ. ஒரு இடத்துல நிறைய முள் இருக்கும். அந்த முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வழியாக போ அப்படின்னு சொன்னார். இவன் எதுக்கு அப்படின்னு கேட்டான். இல்லைப்பா அந்த வழியில் போனோன்னா ஈஸியாக போகலாம், அதுவும் இல்லாமல் அந்த வழியாக போனோன்னா உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு அவர் சொன்னார். இவன் அதை கேட்கவே இல்லை. முள்ளா போங்க, நான் தண்ணியே தாகத்தில் இருக்கும்போது எங்கள் அம்மா கிளாஸில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா மட்டும் தான் குடிப்பேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். யாராவது இவ்வளோ முள்ளை க்ளீன் பண்ணிட்டு போவாங்களா? நம்ம ஈஸியான வழி, ஆஹா இங்கே பாருங்க அழகாக இருக்கே இந்த வழி, இந்த வழியாக போவோம், அப்போ தான் ஈஸியாக போக முடியும் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு அவன் அங்கேருந்து போக ஆரம்பித்தான். அப்போ அவன் முன்னாடி ஒரு பெரிய முதலை, அதை பார்த்து அவன் ரொம்பவே வாய் அடிச்சு போயிட்டான். இவன் அதை பார்த்து அதிர்ச்சியில் ஐயோ அப்படின்னு கத்திட்டான். அந்த முதலையும் அவனை பார்த்துருச்சு, யார்ரா இது இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறது அப்படின்ட்டு. அடேங்கப்பா இவ்வளோ பெருசாக இருக்குது, யார்ரா இது, இன்னைக்கு ஈஸியாக நமக்கு சாப்பாடு கிடைக்கும் போல இருக்கே அப்படின்னு முதல்ல யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த முதலையும் சரிடா வந்ததும் வந்துட்ட, இரு இரு இலவசமாக எனக்கு சாப்பாடு கிடச்சிருக்கல அப்படின்னு அந்த முதல்ல சொல்லிச்சு. அதுக்கு அவன், நான் உனக்கு சாப்பாடா, அதெல்லாம் முடியாது, சும்மா ஓடி போயிரு, நான் இங்கேருந்து போகணும் அப்படின்னு அவன் சொன்னான். அதுக்கு முதல்ல அதெல்லாம் நடக்காதுடா, எனக்கே எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் சாப்பாடு கிடைக்குது இந்த காட்டில், சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவனும் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருந்தான். அவன் ஓட ஓட அவனுக்கு தண்ணி தாகம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ தான் யோசிச்சான், நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தண்ணியை குடிச்சிட்டு வந்திருந்தா இப்போ கொஞ்சம் ஈஸியாக தப்பிச்சிருக்கலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஓடினான். அங்கே கொஞ்சம் தண்ணி ஏதோ கடவுள் புண்ணியத்தில் கிடச்சதுனால அதை குடிச்சிட்டு வேகமாக நீச்சல் அடித்தான். அந்த முதலையும் ஏய் நில்லுடா, எனக்கு எப்பயாச்சும் ஒரு நாள் தான் சாப்பாடு கிடைக்கிது நில்லுடான்னு அவனை வேகமாக விரட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவனும் ரொம்ப வேகமாக அதில் இருந்து தப்பிச்சு போகலான்னு வேகமாக நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த முதல்ல அவனை விடவே இல்லை. இவனும் நம்ம எப்படியாவது தப்பிச்சாகணுமே அப்படின்னு அவன் முழு திறமையும் காமிச்சு அவன் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வேகமாக நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்தான்.
எப்படியாச்சும் தப்பிச்சிடணும் கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த அறிவான நபர் அங்கே வந்தாங்க. அவங்க எடுத்துட்டு வந்த அந்த படகுல அவனை காப்பாற்றி ரொம்பவே வேகமாக அவனை அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனும் ரொம்பவே சந்தோஷமா, எப்படி நம்ம தப்பிச்சிட்டோமே அப்படின்னு சந்தோஷமா அங்கே போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தான். அப்போது அவங்க சொன்னாங்க, இப்போ பாத்தியா தம்பி, உழைக்காம எதுவுமே உனக்கு கிடைக்காது. நான் சொன்ன மாதிரி நீ ஒழுங்கா அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு அந்த வழியில் போயிருந்தனா இந்த முதலக்கிட்ட மாட்டியிருப்பியா? அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய உழைப்பை போடணும். அப்போ தான் கஷ்டம் வர நேரத்தில் உன்கிட்ட காசு இருக்கும்பா அப்படின்னு அவங்க சொன்னதும் இவனுக்கு ரொம்பவே புரிஞ்சிருச்சு. அம்மா நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருந்தான். இந்த முதலக்கிட்ட இருந்து மட்டும் உயிரை காப்பாற்றுறதுக்கு ஓடனல, அதே மாதிரி தான் வாழ்க்கையும் அப்படின்னு அவங்க சொல்லி புரிய வச்சாங்க. அதே மாதிரி தான் படிக்கும்போது கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு படிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம்.